போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற செயல்பாடுகள் நடைபெற்று வருகிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம். இந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அநியாயமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக வாய் திறக்காமல் இருக்கிறது. எனவே பாலஸ்தீனர்களுடைய சுதந்திரத்தை விட இஸ்ரேலியர்களுடைய வாழ்வுரிமை முக்கியமானது. அடுத்தவண்ட இடத்தை வந்து அபகரிச்சுக்கிட்டு பாலஸ்தீனம்ங்கிற நாட்டை பிடிச்சி அதுக்குள்ள இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கிக்கிட்டு எங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்காம அடிமைகளாக வைத்துக்கொண்டு அந்த மக்களுடைய சுதந்திரத்தை விட எங்கள் மக்களுடைய வாழ்வுரிமை முக்கியம் என்று பேசுறான்னா எவ்வளவு பெரிய திமிரு பிடிச்சவனாக இவன் இருக்கக்கூடும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முன்னூற்று முப்பத்தி ஓராவது நாளாக என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளைத்தான் பாலஸ்தீன பெருபூமி தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். இந்த முன்னூற்று முப்பத்தி ஒரு நாட்களை நாம் எடுத்துக்கொண்டால் நமக்கெல்லாம் தெரியும், கிட்டத்தட்ட பதினோரு மாதங்கள். இன்னும் சரியாக ஒரு மாதத்தில் ஒரு வருட காலத்தை இந்த யுத்தம் அடைய இருக்கிறது. பதினோரு மாதமாக நடந்து வரக்கூடிய செய்திகளை நாம் உங்களுக்கு மத்தியிலே இரவு பகலாக கொண்டு வந்து சேர்த்து வருகிறோம். இப்படி சேர்த்து வந்தாலும் இந்த செய்திகளை பார்க்கக்கூடிய மக்களும் தொய்வில்லாமல் அவர்களுக்காக பாலஸ்தீன மக்களுக்கான பிரார்த்தனைகளோடு தொடர்ந்து இதை பார்த்து ஆதரவளித்து வருகிற காரணத்தினால்தான் நாமும் பதினோரு மாதங்களாக இதை தொடர்ந்திருக்கிறோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா இந்த வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள்ல இதுவரைக்கும் வெளியிலிருந்து வீடியோக்களை பார்க்கிற சகோதரர்கள்ல ஒரு நான்கு அல்லது ஐந்து பேர் வெளிநாடுகளைச் சேர்ந்தவர்கள் கொழும்புக்கு வந்த நேரத்தில், இலங்கைக்கு வந்த நேரத்தில் நம்முடைய ஆஃபீஸுக்கு வந்து நம்ம இதை எப்படி ப்ரொடியூஸ் பண்ணுறோம், இதை எப்படி தயாரிக்கிறோம் என்கிற செய்திகளை அருகிலிருந்து பார்த்த சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஒரு வீடியோவை நம்ம தயாரிப்பது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதிலும் குறிப்பாக ஒரு நாள் முழுவதும் காசாவில் நடைபெறக்கூடிய செய்திகளை அரை மணி நேரத்துக்குள்ளாக தொகுத்து வழங்குவது என்பதும் சாதாரணமான விவகாரம் கிடையாது என்பது இதை பார்க்கக்கூடிய சகோதரர்களுக்கே தெரிந்திருக்கும். ஏன்னா பல தொலைக்காட்சிகள், குறிப்பாக அல் ஜசீரா போன்ற முன்னணி தொலைக்காட்சி நிறுவனங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த செய்திகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் உங்களுக்கு மட்டுமல்ல, யாருக்குமே நேரம் ஒதுக்கி இவற்றை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நடந்த சம்பவங்களை வெறும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளாக நம்ம கொண்டு வந்து சேர்க்கும் போது தமிழ் மொழியிலே அந்த செய்திகளை நீங்கள் துல்லியமாக அறிந்து கொள்கிறீர்கள். இதற்கான ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், அந்த வீடியோக்களை நீங்கள் பார்ப்பதினூடாக தினம்தோறும் அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்கிறீர்கள், அந்த மக்களுக்காக துஆ கேட்கிறீர்கள், அந்த மக்களுக்காக அழுது மன்றாடுகிறீர்கள். இந்த ஒரு நோக்கத்திற்காகத்தான் இன்றைக்கு பதினோரு மாதமாக கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி ஒரு நாட்களாக இந்த வேலையை நாம் முன்னெடுத்து வருகிறோம். எனவே இந்த வீடியோக்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் என்ன சிரமங்கள் இருந்தாலும், சில நேரங்களில் நம்ம வெளியூர்களுக்கு போனால் கூட அங்கிருந்தும் ஏன் இந்த வீடியோக்களை நம்ம உங்களுக்கு கொண்டு வந்து தர்றோம் என்று சொன்னா, அந்த மக்களுக்கான பிரார்த்தனையில் நாம் ஒரு நாள் கூட பின்வாங்கி விடக்கூடாது, ஒரு நாள் கூட அந்த பிரார்த்தனை விட்டும் நாம் தூரமாகி விடக்கூடாது. காரணம் என்னன்னா, இதுவரைக்கும் சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் உலகம் முழுவதும் போடப்பட்ட குண்டுகளை விட இரட்டை மடங்கு குண்டுகள் காசா என்கிற நிலப்பரப்பிலே போடப்பட்டிருக்கிறது. சுமார் தொன்னூற்று ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்ட அப்பாவிகள் நிரந்தர ஊனமுற்றவர்களாக மாறியிருக்கிறார்கள். காசா என்கிற முழு பூமியுமே அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலப்பரப்பாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு கட்டிடம் கூட உடைக்கப்படாத கட்டிடம் என்கிற பட்டியலில் கிடையாது. முப்பத்தி ரெண்டு மருத்துவமனைகள் மொத்தமாக தாக்குதலுக்குள்ளாகி இருக்கிறது. இருபத்தி எட்டு மருத்துவமனைகள் அவுட் ஆஃப் சர்வீஸ் என்கிற நிலையை அடைந்திருக்கிறது. அங்கே எந்த விதமான மருத்துவ பணிகளையும் மேற்கொள்ள முடியாது. இப்படி இந்த பதினோரு மாதங்களுக்குள்ள இழந்த இழப்புகள் கொஞ்சமல்ல. இறுதியாக பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இயக்கத்தினுடைய தலைவரும் இந்த போரிலே ஈரானில் வைத்து கொல்லப்பட்டார் என்கிற செய்திகளை எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். எனவே இந்த பதினோரு மாதங்களும் நாம் இதை கொண்டு வந்து சேர்ப்பதே நமக்கு சிரமமாக இருக்கிற நேரத்தில் அந்த மக்களுடைய சிரமம் எப்படி இருக்கும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எனவே இன்றைய வீடியோவிலும் ஆரம்பமாக நாம் உங்களிடத்தில் கேட்பது ஒன்றே ஒன்றுதான், அந்த மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைவானவர்களுக்கு கேட்கக்கூடிய பிரார்த்தனைக்கு முக்கியத்துவம் அளித்திருக்கிறார்கள். நமக்கு கண்ணுக்கு தெரியாத இடத்தில் அவர்கள் இருக்கிறார்கள். தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களிலும் தான் நாம் அவர்களை பார்க்கிறோம். எனவே அந்த சகோதரர்களுக்கான நம்முடைய பிரார்த்தனை மிக முக்கியமானது. அவர்களுக்காக நம்மால் இவ்வளவுதான் செய்ய முடியும். பயங்கரவாதத்தை எதிர்க்கவும் வேண்டும், சுதந்திர போராட்டத்தை ஆதரிக்கவும் வேண்டும் என்கிற இரட்டை இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதத்தை எதிர்க்கிற அதே நேரம் பாலஸ்தீன பெருபூமியின் சுதந்திரத்தையும் நாம் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும். ஜனநாயக ரீதியாக அவர்கள் கண்டிப்பாக வெற்றியை அடைவார்கள், சுதந்திரம் பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதை நோக்கிய பயணத்தில் அவர்கள் கிஞ்சிற்றும் பின்வாங்கவில்லை என்பதை இன்றையுடைய செய்திகளும் சொல்லி காட்டுகின்றன. இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே அறிவித்த பிரகாரம் இன்றைய தினம் போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்கான யுத்த இடைநிறுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய வீடியோவில் இறுதியாக நம்ம சொல்லியிருந்தோம், இந்த யுத்த நிறுத்தம் என்பது எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும் என்பது தெரியாது என்று சொல்லியிருந்தோம். இன்றைக்கு காலை சரியாக ஆறு மணிக்கெல்லாம் போலியோ சொட்டு மருந்து கொடுக்கிற காரியம் தைரல் பலா என்கிற சென்ட்ரல் காசாவில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த சென்ட்ரல் காசாவில் போலியோ மருந்துகள் கொடுக்கிற காரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டாலும் அவுட் ஆஃப் சென்ட்ரல் காசா, அதாவது நார்த் காசா, சவுத் காசா ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. ஆனால் அதற்குரிய எந்த பதிலடி தாக்குதல்களையும் இன்றைய தினம் காசாவுக்குள் அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தவில்லை. அதற்கான காரணத்தையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்காக ஆங்காங்கே இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள் எல்லாம் மருத்துவர்களை நோக்கி நகருகிற நேரத்தில் இஸ்ரேல் வேண்டும் என்று வம்பிழுத்து எங்கள் மீது தாக்குதல் நடத்துகிறது. மீண்டும் நாங்கள் பதிலடி தாக்குதல் நடத்தினால் அவர்கள் கண்டிப்பாக மருத்துவம் வழங்கப்படுகிற இடங்களையே தாக்கி அழிப்பார்கள். அப்படி இல்லைன்னாலும் அவங்க நினைச்சா அழிப்பாங்க, அது வேற விவகாரம். ஆனால் எங்களால் இப்படி ஒன்று நடந்ததாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் எந்த விதமான தாக்குதல்களையும் நடத்தவில்லை என்கிற செய்திகளையும் இன்றைக்கு அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள், பாலஸ்தீனத்தினுடைய ஆளும் அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை நாம் புரிந்து கொள்ளுகிற அதே நேரத்தில் உலக சுகாதார மையம் டபிள்யூ எச் ஓ சார்பாகத்தான் இன்றைக்கு இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற காரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு உறுதுணையாக U N R W A என்கிற ஐநாவினுடைய பாலஸ்தீனத்திற்கான அகதிகள் முகமையும் முழுமையாக தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுக்கள், ஒவ்வொரு மருத்துவ குழுக்களும் ஒவ்வொரு பகுதியாக பிரிந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சுமார் இரண்டாயிரத்துக்கு உட்பட்ட மருத்துவர்களும் அவர்களுக்கான துணை குழுக்களும் இதிலே பங்கேற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இருபத்தி எட்டு ஐநாவினால் நடத்தப்படுகிற சுகாதார நிலையங்களில் இந்த தடுப்பூசிகள் வழங்குகின்ற காரியங்கள் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. சுமார் ஆறு லட்சம் குழந்தைகளுக்கான இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற நிகழ்வு ஆறு நாட்களுக்கு தேவைப்பட்டால் ஏழாவது நாளாகவும் வழங்கப்படும். இப்படி ஒன் வீக்குக்கு வழங்கப்படக்கூடிய நேரத்தில் ரொம்ப கவனமாகவே இந்த காலகட்டத்தை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் கடத்த வேண்டியிருக்கிறது. காரணம் என்ன, வம்பிழுத்து தாக்குதல் நடத்துகிற காரியத்தை அங்கிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு காலையிலேயே நெத்தன்யாகுவினுடைய இஸ்ரேலிய பிரதமருடைய அலுவலகம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, போலியோ மருந்து வழங்குவதற்கான போர் நிறுத்தம் என்றொரு போர் நிறுத்தம் கிடையாது என்று அறிவித்திருக்கிறார்கள். அதாவது இது ஒரு மனிதாபிமான நிகழ்வே தவிர போலியோ கொடுக்கிறாங்கிறதுக்காக யுத்தம் இல்லை என்று அர்த்தம் இல்லை என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சொன்ன அடிப்படையில் அவர்கள் தாக்குதல்களை நடத்தி வருவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு காசா நகரத்திலே நடத்தப்பட்ட ஆளில்லா விமான தாக்குதல்களில் இரண்டு அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தைரல் பலா பகுதிகளிலே இந்த போலியோ சொட்டு மருந்து வழங்குகிற செயல்பாடுகள் நடைபெற்று வருகிற காட்சிகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், தைரல் பலாவில் இருக்கக்கூடிய ஒரு கிளினிக்ல தான் இந்த போலியோ சொட்டு மருந்துகள் ஐநாவினுடைய அதிகாரிகளால் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான நேரத்தில் தொலைதூர பகுதிகளில் இருந்தெல்லாம் மக்கள் தைரல் பலாவை வந்து கொண்டு அடைந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற மக்கள் உயிரை பணயம் வைத்து வருகிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. ஏன்னா எந்த நேரத்திலும் தாக்குதல்கள் நடக்கலாம், வெடிச்சத்தங்கள் அங்கே கேட்டுக்கொண்டே இருக்கிறது, தாக்குதலுடைய சத்தங்கள் எங்களுக்கு கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்று அல் ஜசீராவினுடைய அரபு தொலைக்காட்சி ஊடகவியலாளர்கள் இன்றைக்கு இந்த செய்திகளை வெளியிட்டுக் கொண்டே இருக்கிற செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்க்க முடிகிற அதே நேரத்தில் சென்ட்ரல் காசாவில் இருக்கக்கூடிய புரூஜ் பகுதிகளில் பீரங்கி குண்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அதிலே ஒரு பாலஸ்தீன அப்பாவி கொல்லப்பட்டிருக்கிறார். அதே நேரத்தில் காசா பகுதிகளில் பொழுதுபோக்கு பூங்கா ஒன்றுக்கு அருகாமையில் இருந்த ஒரு சகோதரர்கள், பாலஸ்தீன மக்கள் குழுமி இருந்த ஒரு இடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இரண்டு பாலஸ்தீன அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளோடு இஸ்ரேலிய குண்டுவீச்சுக்கு ஓய்வில்லாமல் இருக்கிறது என்கிற செய்திகளையும் அல் ஜசீரா கோடிட்டு காட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இதுதான் வெஸ்ட் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜெனின், ஜெனின்ல இருக்கக்கூடிய ரெஃப்யூஜி கேம்ப், இதுதான் அகதிகள் முகாம் இங்கே இருக்கிறது. இந்த பகுதிகளில் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களுக்கு மத்தியில் முப்பத்தி ஆறு பேர் இதுவரைக்கும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி இன்றைக்கு தொடர்ந்து இது போன்ற செய்திகள் பல செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அங்கே போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. போலியோ சொட்டு மருந்து கொடுக்கிறார்கள் என்பதெல்லாம் அங்கே உள்ள விஷயம். ஒரு ஏழு நாட்களுக்கு குறைந்த அளவிலான தாக்குதல்களோடு அந்த மக்கள் காலத்தை கடத்த முடியும். ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. அவர்களுக்காக கண்டிப்பாக மறக்காமல் அத்தனை பேரும் அவர்களுக்கான பிரார்த்தனைகளில் ஈடுபடுங்கள் என்கிற கோரிக்கைகளை மீண்டும் வைத்தவனாக இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு சம்பவம் நடந்தேறி இருக்கிறது. அது என்ன முக்கியமான சம்பவம் என்று சொன்னால், இன்றைய தினம் ரஃபாவிலே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய ஒரு பங்கருக்குள்ள இருந்து ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகளுடைய உடல்கள், பிணங்கள் வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறது. செத்து போனவங்களுடைய புகைப்படத்தை தான் நீங்க இதுல பாக்குறீங்க. இவர்கள் கிட்டத்தட்ட ஆறு பேர். இந்த ஆறு பேரும் இன்றைக்கு காசாவிலே பணைய கைதிகளாக இருந்த நிலையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த கொலைக்கான காரணம் இஸ்ரேலுடைய விமான ஆளில்லா விமான தாக்குதல், ட்ரோன் அட்டாக் தான் என்று இன்றைக்கு சுதந்திர போராளிகள் குழுவாக இருக்கிற பாலஸ்தீனத்தினுடைய காசாவினுடைய அரசாங்கம் அபிஷியலாக அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் என்ன நடந்திருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேல் அறிவிக்கிற நேரத்தில் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இன்றைக்கு எங்களுடைய படையினர் இவர்களை நெருங்குகிற நேரத்தில் இவர்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள் என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். திட்டவட்டமாக ஹமாஸ் மறுத்திருக்கிறது. நாங்கள் இவர்களை கொல்வதாக இருந்தால் இத்தனை நாள் இவர்களை வைத்து பாதுகாத்திருக்கவே மாட்டோம். நாங்கள் இவர்களோடு எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை ஏற்கனவே நாங்கள் விடுதலை செய்திருக்கிறவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று இன்றைக்கும் மிக துல்லியமாக கன்னத்தில் அறைந்ததை போன்று அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. ஆனாலும் இன்றைக்கு இஸ்ரேலுடைய ராணுவ பேச்சாளர் டேனியல் ஹகாரி பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் ஆறு கைதிகளை கொடூரமான முறையில் கொன்றிருக்கிறார்கள், அந்த உடல்கள் ரஃபாவில் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய சுதந்திர போராளிகளுடைய ராணுவ பிரிவு என்ன சொல்றாங்கன்னா, அவர்கள் கொல்லப்பட்டது எங்கள் ஆயுதமா உங்கள் ஆயுதமா என்பதை நீங்களே ஒரு விசாரணை செய்து கண்டறிந்து கொள்ளுங்கள் என்று தைரியமாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே நமக்கெல்லாம் தெரியும், அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த ஒரு பணைய கைதிகளையும் அவர்கள் கொன்றது கிடையாது. ஒரே ஒருவர் ஏற்கனவே ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பதாக நம்முடைய வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம், தன்னுடைய குழந்தையை இஸ்ரேலியர்கள் கொன்றுவிட்டார்கள் என்கிற ஆதங்கத்தில் பாலஸ்தீன சுதந்திர ராணுவத்தினுடைய ஒரு சிப்பாய் அங்கிருந்த ஒரு கேப்டிவ ஒரு பணைய கைதியை கொன்றார் என்பதற்காக அவருக்கு எதிராக நடவடிக்கை அறிவித்தார்கள், அவருக்கு எதிராக கண்டித்தார்கள், அவரை தண்டித்தார்கள் என்கிற செய்திகளையும் நாம் சொல்லி இருக்கிறோம். எனவே எவ்விதத்திலும் அவர்கள் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்பது நிதர்சனமாக தெரிகிறது. இது ஆளில்லா விமான தாக்குதலால் நடத்தப்பட்ட இஸ்ரேலுடைய குற்றம் என்பதும் மிக தெளிவாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த ஆறு கைதிகளுடைய மரணத்திற்கு நீங்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீன அரசாங்கம் சுதந்திர போராளிகள் குழு அறிவித்திருப்பது மட்டுமல்லாமல் அதனுடைய மூத்த தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய இஷாத் அல் ரிஷேக் என்பவர் இன்றைக்கு மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அது அவர் என்ன சொல்றாருன்னா, இதிலே இருக்கக்கூடியவர்களில் ஒருவர் அமெரிக்க இஸ்ரேல் இரட்டை குடியுரிமை கொண்டவர். அவர் அமெரிக்காவினுடைய குடியுரிமையும் அவருக்கு இருக்கிறது, இஸ்ரேலுடைய குடியுரிமையும் இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொருவர் ரஷ்ய இஸ்ரேல் குடியுரிமை கொண்டவர் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யா இது தொடர்பாக எந்த விதமான கருத்துக்களையும் சொல்லவில்லை. அவர்கள் தொடர்ந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பது தெரியும். உடனடியாக கமலா ஹாரிஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னா, சுதந்திர இயக்கத்தை பேர் சொல்லி அவர்கள் பயங்கரவாதிகள், அவர்களுக்கு நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்று வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருக்கிறாங்க. இந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதற்கு வானத்திற்கும் பூமிக்கும் குதிக்கக்கூடிய அமெரிக்கா இன்றைக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், அநியாயமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்காக வாய் திறக்காமல் இருக்கிறது. எனவே காசாவில் எத்தனை ஆயிரம் பேர் கொல்லப்பட்டாலும் அவர்களுக்கு அது மேட்ரே கிடையாது. இஸ்ரேலை சேர்ந்த ஆறு பேர் கொல்லப்பட்டதுதான் அவர்களுக்கு ஒரு பெரிய செய்தியாக இருக்கிறது. இன்னும் இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் கிட்டத்தட்ட எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் கைதிகளாக அங்கிருக்கக்கூடிய இராணுவத்திடத்தில், பாலஸ்தீன இராணுவத்திடத்தில் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அவர்களை உயிரோடு மீட்க வேண்டும் என்றாலும் கண்டிப்பாக நிரந்தர போர் நிறுத்தம் வந்தால் தான் முடியும் என்பதை மிக தெளிவாக மீண்டும் ஒரு முறை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர ராணுவம் அறிவித்திருக்கிறது என்கிற செய்திகள் இன்றைக்கு வந்திருக்கிற அதே நேரத்தில் இந்த சுதந்திர ராணுவத்தினுடைய மூத்த அதிகாரி பேசுகிற நேரத்தில் எக்ஸ்ட்ரா ஒரு செய்தி என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனை விட நாங்கள் இஸ்ரேலுடைய பணைய கைதிகளை பாதுகாக்கிற விஷயத்தில் அக்கறை கொண்டவர்கள். நீ எல்லாம் பொய்க்கு போலி அரசியலுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கிற, நாங்க எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய சுதந்திரத்திற்காக இதை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பாதுகாப்பது உங்களை விட எங்களுக்கு முக்கியமானது. உங்களுடைய ட்ரோன் அட்டாக்ல தான் அவங்க கொல்லப்பட்டாங்களே தவிர எங்களுடைய எந்த விதமான தாக்குதல்களிலும் அவர்கள் கொல்லப்படவில்லை என்கிற செய்தியை சொல்லி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, அப்படியானால் எப்படி அவர்கள் அங்க இருக்கக்கூடிய பங்கருக்குள் அவர்களுடைய பிணங்கள் எப்படி வந்தது என்கிற கேள்வி மிக முக்கியமானது. ரஃபாவில் அவர்கள் வெளியில நிற்கிற நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய மக்கள் மீதான தாக்குதலில் தான் இந்த ஆறு பேரும் கொல்லப்பட்டார்கள். இவர்களுடைய உடல்களை பப்ளிக்ல வைக்காம கொண்டு வந்து அந்த பங்கருடைய வாயிலில் போட்டிருக்கிறார்கள். அங்கே இருந்துதான் இவர்கள் மீட்டிருக்கிறார்களே தவிர அந்த உடல்களை இவங்க பங்கருக்கு உள்ள போயெல்லாம் எந்த தாக்குதல் நடத்தல, அப்படி தாக்குதல் நடத்தவும் முடியாது. பங்கருடைய வாசல்ல வச்சு நீங்க எடுத்துக்கிறீங்கன்னு போட்டிருக்கிறாங்க என்கிற செய்திகளையும் நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள முடியும். இப்படியான நேரத்தில் தான் மிக முக்கியமான ஒரு செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், இஸ்ரேலுடைய பல தரப்பினரும் பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் நாங்கள் காசாவுக்குள்ள போக போறோம், அங்க இருக்கக்கூடிய ராணுவத்தை, பாலஸ்தீன ராணுவத்தை அழிக்க போறோம், உடனே எங்களுடைய பணைய கைதிகளை உயிரோடு மீட்டுக் கொண்டு வரப்போகிறோம் என்று உள்ளே நுழைந்தவர்களால் இதுவரைக்கும் அதை சாத்தியப்படுத்த முடியவில்லை. பாலஸ்தீனத்தினுடைய ராணுவத்தை தோற்கடிக்க முடியவில்லை. பாலஸ்தீனத்துக்குள்ள வச்சு பாலஸ்தீன ராணுவத்தினுடைய தளபதிகளை அவர்களால் கொல்ல முடியாமல் இருக்கிறது. பாலஸ்தீனத்துக்குள்ள இதுவரைக்கும் நாங்கள் இந்த பகுதிகளை எல்லாம் கைப்பற்றி விட்டோம் என்று அவர்களால் அறிவிக்க முடியாமல் இருக்கிறது. இப்படியான ஒரு தோல்விக்கு மேல் தோல்வி கண்டிருக்கக்கூடிய நேரத்தில் லெபனான்ல இருந்து அட்டாக் பண்ணக்கூடிய லெபனானுடைய போராளிகள் குழு ஆல்ரெடி வடக்கு இஸ்ரேலை கைப்பற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மொத்த தோல்வியை இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டிருக்கும் போது இன்றைக்கு இந்த ஆறு பேருடைய மரணம் என்பது இஸ்ரேலிலே பாரிய கொந்தளிப்பை உண்டாக்கி இருக்கிறது. நாளைய தினம் நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கும் பாரிய ஆர்ப்பாட்டத்திற்கும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி அழைப்பு விடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் எதிர்க்கட்சியினுடைய அழைப்பை ஆளுங்கட்சியைச் சேர்ந்த பல பேருமே அங்கீகரித்து நாங்களும் பங்கெடுக்கிறோம் என்று சொல்லி இருக்கிற அதே நேரம் நெத்தன்யாகு தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக எங்களுடைய பணைய கைதிகளை அழித்துக் கொண்டே இருக்கிறார். எனவே உடனடியாக சீஸ்ஃபயர் கொண்டு வரப்பட வேண்டும், யுத்த நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், எங்கள் பணைய கைதிகள் மீட்டுக் கொண்டு வரப்பட வேண்டும். அதே நேரத்தில் உடனடியாக தேர்தல் நடத்தப்பட வேண்டும், நெத்தன்யாகு வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்கிற குரல்கள் எல்லாம் அங்கே எழும்ப ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக டெல் அவிவ் நகருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய மிக முக்கியமான நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய கிவதாயிம் என்கிற ஒரு நகரம், அதனுடைய நகராட்சியினுடைய மேயர் நாளைய வேலை நிறுத்தம் பிளஸ் ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் மொத்தமாக கலந்து கொள்ள இருக்கிறோம் என்று முதன்மையாக அறிவித்திருந்தார். அறிவித்தது மட்டுமல்லாமல் அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ராணுவத்தை வச்சு பணைய கைதிகளை மீட்டுக் கொண்டு வருவோம் என்கிற செய்தியை இத்தனை ஆண்டு காலமாக அரசாங்கம் சொன்னது அது மொத்தமாக சரிந்து விட்டது. அதை அவர்களால் செய்ய முடியாது. நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம். இஸ்ரேல் ராணுவத்தை நாங்கள் நம்ப தயாரில்லை, இஸ்ரேல் அரசாங்கத்தை நாங்கள் நம்ப தயாரில்லை. எனவே உடனடியாக யுத்த நிறுத்தம் வேண்டும். திரும்ப திரும்ப ராணுவத்தினூடாகத்தான் நாங்கள் இதை முடிப்போம் என்று சொல்லாதீங்க, எங்க ஆட்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதையும் இன்றைக்கு அவர் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இந்த எதிர்க்கட்சிகளுடைய பாரிய ஆர்ப்பாட்டத்தில் டெல் அவிவினுடைய நகராட்சி, டெல் அவிவ் நகராட்சியினுடைய மேயர் ரோன் ஹெல்டாய் உள்ளிட்டவர்களும் நாளை பங்கேற்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதாவது தலைநகர மேயரே எதிர்க்கட்சி ஆர்ப்பாட்டத்துக்கு வர்றேன்ட்டாரு. ஆளுங்கட்சிக்குள்ள அவ்வளவு குழப்பமாயிடுச்சு. எதிர்கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு நான் வர்றேன்ட்டாரு, மற்ற மற்ற மேயர்கள் எல்லாம் நாங்க வர்றோம்ட்டாங்க. நெத்தன்யாகுக்கு எதிராக அவருடைய கட்சியினரே ரோட்டுக்கு வருகிற நிலை உண்டாகி இருக்கிறது. அவர்களுடைய மக்களை அவர்களே கொன்று கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் அந்த மக்கள் ரோட்டுக்கு வருகிறார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு நம்ம பார்க்கிற அதே நேரத்தில் இன்றைக்கும் ஜெனின் பகுதிகளில், அதாவது இங்க பார்த்தீங்கன்னா இது காசா, இது வெஸ்ட் பேங்க். இந்த வெஸ்ட் பேங்க் பகுதியில் இருக்கக்கூடிய ஜெனின்ல இருக்கக்கூடிய மக்களை இன்றைக்கு மொத்தமாக வெளியேற்றி கொண்டிருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம். இன்றைக்கு அவர்கள் வலுக்கட்டாயமாக அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. இங்கெல்லாம் நீங்க பார்க்க முடியும். அவர்கள் வலுக்கட்டாயமாக அவர்களுடைய வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வரக்கூடிய காட்சிகள், ஆண்கள் பெண்கள் என்ற அத்தனை பேரும். இது காசா கிடையாது, இது மேற்கு கரை வெஸ்ட் பேங்க் ஜெனின் என்கிற பகுதி. இந்த இந்த பகுதிக்கும் காசாவுக்கும் நிலத்தொடர்புகள் எதுவுமே கிடையாது. இந்த பகுதிகளில் தான் மஹமூத் அப்பாஸுடைய ஆட்சி இருக்கக்கூடிய பகுதி. அதுக்குள்ள பூந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் பாரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு அல் ஜசீராவினுடைய அரபு பக்கம் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உடனடியாக ஜெனின் பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை வெளியேறுமாறு அவர்கள் பணித்திருக்கிறார்கள். அவர்கள் அகதிகளாக தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறுகிற அதே நேரத்தில் ஜெனின்ல இருந்த மிக முக்கியமான பள்ளிவாயலாக இருக்கக்கூடிய ஹாலித் இப்னு வலீத் மஸ்ஜிதை மொத்தமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் இன்றைக்கு கைப்பற்றி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் தொடர்ந்து அங்கே செய்து வருகிற அநியாயங்களில் ஒன்றுதான் ஜெனின்ல இருக்கக்கூடிய எல்லா ரோடையுமே அவர்கள் அழித்து வருகிறார்கள். இன்றைக்கு ஜெனினுடைய நகராட்சி அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பில் ஜெனின் பகுதிகளில் இருக்கக்கூடிய எழுபது சதவீதமான வீதிகளை மொத்தமாக புல்டோசர் கொண்டு அழித்து விட்டார்கள். அங்கே இருக்கக்கூடிய வீதிகள் அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய காரணத்தினால் கழிவுநீர் வலையமைப்பு மொத்தமாக நாசமாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர்கள் பாதை ரோட புல்டோசர்கள் அழித்திருக்கிறது. இப்படி அழிக்கப்பட்ட காரணத்தினால் அங்கே குடிதண்ணீருக்கும் பாரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. சுமார் எண்பது சதவீதம் தண்ணீர் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று இன்றைக்கு ஜெனின் மக்களும் காசா மக்களுக்கு ஏற்பட்ட அதே நிலையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காசாவுக்காக மட்டுமல்ல, மொத்த பாலஸ்தீனத்திற்காக, ஜெனின் மக்களுக்காக, அத்தனை மக்களுக்காகவும் தொடர்ந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர் பென் கிவிர், ஆனா பொறுத்தவரையில இவங்க எந்த லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்றே தெரியல, மனிதத்தன்மை மருந்துக்கும் இல்லாத மிருக குணம் பிடித்தவர்கள். இன்னைக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, ஜெனின்ல நடத்தப்பட்ட தாக்குதல்கள்ல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிரான பதிலடி தாக்குதல்களை அங்கே இருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்துகிறார்கள். இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்த பல பேர் இன்றைக்கு ஜெனின்ல வெஸ்ட் பேங்க்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. காசா கிடையாது, இது வெஸ்ட் பேங்க்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அது தொடர்பாக அவர் சொல்லும் போது இன்னைக்கு என்ன சொல்றாருன்னு கேட்டா, பாலஸ்தீனர்களுடைய சுதந்திரத்தை விட இஸ்ரேலியர்களுடைய வாழ்வுரிமை முக்கியமானது. அடுத்தவண்ட இடத்தை வந்து அபகரிச்சுக்கிட்டு பாலஸ்தீனம்ங்கிற நாட்டை பிடிச்சி அதுக்குள்ள இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டை உருவாக்கிக்கிட்டு எங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு சுதந்திரம் கொடுக்காம அடிமைகளாக வைத்துக்கொண்டு அந்த மக்களுடைய சுதந்திரத்தை விட எங்கள் மக்களுடைய வாழ்வுரிமை முக்கியம் என்று பேசுறான்னா எவ்வளவு பெரிய திமிரு பிடிச்சவனாக இவன் இருக்கக்கூடும். இப்படி ஒரு கருத்தை இன்றைக்கு இவர் சொல்லி இருக்கிற அதே நேரத்தில் இன்றைக்கு நெத்தன்யாகு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. எங்களுடைய ஆறு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்த ஆறு பேருக்கு நாங்கள் பதிலடியாக பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய பாலஸ்தீன சுதந்திர இயக்கத்தினுடைய தலைவர்களை இலக்கு வைப்போம், அவர்களை விடமாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஏற்கனவே காசாவினுடைய முன்னாள் பிரதமராக செயல்பட்டவர், பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானுக்குள் வைத்து கொல்லப்பட்டிருக்கிற நேரத்தில் மீண்டும் அந்த சுதந்திர போராளிகள் குழு அவர்களுடைய வெளிநாட்டு தலைவர்கள் விஷயத்தில் ரொம்ப கவனம் எடுப்பார்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை கண்டும் காணாமல் இருக்க மாட்டார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் நாங்கள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவருடைய பல பேர் தோஹா கத்தாரிலே இருக்கிறார்கள், லிபியாவிலே இருக்கிறார்கள், லெபனானிலே இருக்கிறார்கள், ஏன் ரஷ்யாவிலே இருக்கிறார்கள், டர்க்கியிலே இருக்கிறாங்க, ஈரான்ல இருக்கிறாங்க. இந்த நாடுகளில் இருக்கக்கூடியவர்கள் மீதெல்லாம் இஸ்ரேலுடைய பார்வை இருக்கும். அடுத்த கட்டம் இவர்களை அழிப்பதற்காக, இவர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அவர்கள் முனைவார்கள் என்பதையும் இன்றைக்கு அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லி இருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நாம் பார்க்கிற அதே நேரத்தில் இன்னைக்கு ஒரு நல்ல முக்கியமான ஒரு நன்மையான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, இந்த இவர்கள் ஆறு பேர் மீதான தாக்குதலில் இவங்க கொல்லப்பட்டதோட இன்றைக்கு இந்த கேப்டிவ்ஸ் பணைய கைதிகளுடைய உறவினர்களை ஷின்பத்தினுடைய தலைவர், இஸ்ரேலுடைய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு ஷின்பத், ஷின்பத்தினுடைய தலைவர் என்ன பண்ணாருன்னு கேட்டா சந்தித்திருக்கிறார், சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார். அது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நெட்சாரிம் காரிடோர், அதாவது வடக்கு இஸ்ரேலையும் தெற்கு இஸ்ரேலையும் பிரிக்கக்கூடிய பகுதி, அதே நேரத்தில் பிலடெல்பி காரிடோர் என்கிற எகிப்தையும் காசாவையும் பிரிக்கக்கூடிய நிலப்பரப்பு, பதினாலு கிலோமீட்டர் நிலப்பரப்பு ஏற்கனவே நம்ம சொல்லி இருக்கிறோம். இந்த இரண்டு பகுதிகளில் இருந்தும் நாங்கள் வெளியேறுவதற்கு தயார். ஆனால் இதை பேச்சுவார்த்தை ஒப்பந்தத்தினூடாக மிக முக்கியமான கருப்பொருளாக வைத்து பேசிவிட்டுத்தான் நாங்கள் வெளியேற தயார் என்று இன்றைக்கு கீழிறங்கி வந்திருக்கிறார்கள். இவ்வளவு காலமாக நெட்சாரிம் காரிடோரில் இருந்து வெளியேற மாட்டோம் என்றே பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு முதல் தடவையாக வெளியேறுவதற்கு தயார் என்கிற ஒரு அறிவிப்பையும் விடுத்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. அப்படி அவர்கள் வெளியேற தயார் என்று சொன்னால் கண்டிப்பாக பாலஸ்தீன சுதந்திர போராட்ட இயக்கமும் நிரந்தர யுத்த நிறுத்தத்தை நோக்கிய தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை ஈஸியாக கொண்டு செல்வதற்கு தயாராக இருப்பார்கள் என்பதிலும் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இன்றைய தினம் யமன்ல இருக்கக்கூடிய படைப்பிரிவினுடைய ஒரு ட்ரோனை நாங்கள் சுட்டு வீழ்த்தி இருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்க கடற்துறை பாதுகாப்பு பிரிவு அறிவித்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு கப்பல் மீது நடத்திய அட்டாக்கை நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம் என்கிற செய்திகளை இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது தவிர இன்றைக்கு ஹெஸ்புல்லாக்களோ மற்றவர்களோ பெரிய அளவிலான எந்த தாக்குதல்களையும் நடத்தியதான செய்திகள் வரவில்லை. காரணம் என்னன்னா, காசாவில் அமைதின்னா நாங்களும் அமைதி என்பதுதான் அவர்களுடைய நிலையாக இருக்கிறது. எனவேதான் இன்றைக்கு அவர்களும் பாரிய எந்த தாக்குதல்களையும் நடத்தவில்லை, இவர்களும் பாரிய எந்த தாக்குதல்களையும் நடத்தவில்லை. இஸ்ரேல் காசாவுக்குள் தாக்குதல் நடத்தினாலும் நாங்கள் அமைதி காக்கிறோம் இந்த ஏழு நாட்களுக்கு என்று சொல்லி பின்வாங்கி ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறது பாலஸ்தீன சுதந்திர இயக்கம். காரணம் என்னன்னா, அவங்க திருப்பி அடிக்க போனாங்கன்னா இப்ப மருந்து எடுப்பதற்காக வரக்கூடிய மக்கள் மீது அவர்கள் கண்டிப்பாக அட்டாக் பண்ணுவார்கள் என்கிற காரணத்தினால் தான் இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஒவ்வொரு நாளும் இந்த செய்திகளையும் நாம் தொடர்ந்து தர இருக்கிறோம். இந்த யுத்தம் முடிகிற வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய செய்திகளை நாம் தங்குதடையின்றி ஏதோ ஒரு வகையில் தந்து கொண்டுதான் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதற்கும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதற்கான காரணம் உங்களுக்கு இந்த செய்திகள் வந்தடைய வேண்டும் என்பதுதான். நம்முடைய டெலிகிராம் சேனல், அதே போன்று வாட்ஸ்அப் சேனலை இந்த வீடியோவினுடைய கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் இணைந்து கொண்டீர்கள் என்றால் உடனடியாக இந்த வீடியோக்கள் வந்துவிடும். இதே நேரத்தில் அந்த பாலஸ்தீன மக்களுக்காக தினம்தோறும் பிரார்த்தனை செய்யுங்கள். பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற அமைதியான நிம்மதியான மக்களாக வாழ வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய ஆசையவா பிரார்த்தனையாக இருக்கிறது. எனவே தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்டு அமைதியான உலகு திரும்ப வேண்டும் என்பதுதான் அனைவருடைய பிரார்த்தனையுமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. ஜனநாயக ரீதியில் அந்த மக்களுக்காக குரல் எழுப்ப மறந்து விடாதீர்கள் என்கிற கோரிக்கைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.